ஓசூரில் அதிமுக சார்பில் வணிகர்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கி திண்ணை பிரச்சாரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி கிழக்கு பகுதிக்குட்பட்ட இராயக்கோட்டை சாலையில் அதிமுக அம்மா பேரவை சார்பில் மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ் தலைமையில் பகுதி செயலாளர் ராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி பாலகிருஷ்ண ரெட்டி மற்றும் அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் கலசப்பாக்கம் பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்று அதிமுக மீண்டும் ஆட்சி அமைப்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கினார்கள். இராயக்கோட்டை சாலை பகுதியில் வணிகர்கள், கடைக்காரர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் ஆகியோருக்கு அதிமுக ஆட்சியின் சாதனை விளக்க துண்டறிக்கைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ், பேரவை மாவட்ட இணை செயலாளர் செல்வம், மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் நாராயணன், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் லட்சுமி ஹேமகுமார், தில்சத் ரஹ்மான், குபேரன் என்கிற சங்கர், சிவராமன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட இணை செயலாளர் வழக்கறிஞர் ஆதி வெங்கடாஜலம், முன்னாள் கவுன்சிலர் ஆஞ்சனப்பா, சூடப்பா, தனபால் மற்றும் பேரவை மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், அதிமுக நிர்வாகிகள் ஆதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.